வணக்கம் மக்களே, தமிழகத்தில் தினம் தினம் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். விஜயுடன் பாஜக துணை நிற்கும், திமுக தப்பிக்க முடியாது, தமிழிசை அதிரடி பேட்டி. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இது தொடர்பாக முன்னாள் ஆளுநரும் தமிழக பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கதாகும். ஏனென்றால் இந்த சம்பவத்தில் தமிழக அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்பதை அனைத்து கட்சிகளும் வெளிப்படுத்தி இருந்தது. அது மட்டுமின்றி எதிர்க்கட்சிகளின் போராட்டங்கள் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு அனுமதி அளிப்பதில் இருந்து அவர்களுக்கான உரிமைகளை அளிப்பதிலிருந்தும் திமுக அரசு ஒரு சாராக செயல்பட்டு வருகிறது. இதில் போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஆகியவற்றிற்கு எதிர்க்கட்சிகளும் ஒரு மாதிரியாகவும் ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியாகவும் திமுக அரசு அனுமதி அளித்து வருகிறது. எதிர்க்கட்சிகளின் நிகழ்வுகளுக்கு திமுக அரசு அனுமதி அளிப்பதே பெரிய உதவி செய்வது போல காட்டிக்கொள்கிறது. இதற்கு உச்சநீதிமன்றம் தக்க பதிலடி கொடுத்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் இடம் அளிப்பது என்பன உள்ளிட்ட அனைத்து அனைத்திலும் திமுக அரசில் இடையூறு செய்து கொண்டிருக்கிறது. கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் நியாயம் கிடைப்பதற்கு தமிழக அரசு உதவி கேட்க வேண்டும். தமிழக அரசு உதவி செய்ய வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பயனில்லை என்றும் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை உச்சநீதிமன்றம் ஏதும் குறை சொல்லவில்லை என்றும் திமுக எம்பி வில்சன் கூறியுள்ளார். கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை சேர்ந்த இருவர் சிபிஐ விசாரணை கோரியிருந்த நிலையில் அவர்களது குடும்பத்தில் என்ன நிகழ்ந்தது என்று தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் இந்த சம்பவத்திலிருந்து திமுக தப்பிக்க முடியாது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் பாஜக துணை நிற்கும். தமிழக வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகத்திற்கும் விஜய்க்கும் அவர் அவர்களது தொண்டர்களுக்கும் பாஜக ஆதரவாக உள்ளது. விஜய்க்கு நேர்ந்தது போல் அனைத்து கட்சிகளுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது.
திமுக ஆட்சியில் எதிர்க்கட்சிகளின் குரல் வளை நெரிக்கப்படுகிறது. அறிவிக்கப்படாத அவசர நிலை போல தமிழகத்தில் உள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவளிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக இருக்கிறோம் என்பதை விட திமுக அரசுக்கு எதிராக இருக்கிறோம் என்பது எங்களது நிலைப்பாடு ஆகும். கரூர் விவகாரத்தில் சாட்சிகளை கலைப்பதற்காக திமுக அரசு எந்த எல்லைக்கும் செல்லும். ஐ ஏ எஸ் அதிகாரிகளை செய்தி தொடர்பாளராக திமுக அரசு பயன்படுத்தி வருகிறது. அப்படி இருக்கும் நிலையில் அதிகாரிகளிடமிருந்து எப்படி உண்மையான தகவல் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு கிடைக்கும் என்று தெரிவித்தார். கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.